வணக்கம் நண்பர்களே, welcome to 7 Second GK. இந்த வீடியோ பதிவுல என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டாம் நிலை காவலருக்காக வந்து தேர்வு வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து இப்போ ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம படிக்கிறதா இருந்தால் எந்த பேஸில் வந்து படித்தா அதிக ஸ்கோர் பண்ண முடியுமோ அதுன்னு சொல்லி தான் வந்து பார்க்க போகிறோம். எவ்வளோ வந்து கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயரில், எந்த டாபிக் வந்து முன்னுரிமை கொடுக்கலாம், அதுதான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிசி எக்ஸாம் வந்து மொத்தம் வந்து 70 கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. மொத்தம் வந்து 70 மதிப்பெண். ஒரு கொஷினுக்கு வந்து ஒரு மார்க் வந்து கொடுக்குறாங்க. பகுதியாக பார்த்தீங்கன்னா பொதறிவு, பகுதி ஆ பார்த்தீங்கன்னா உளவியல். பொது அறிவியல் பார்த்தீங்கன்னா 45 கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க, 45 மார்க் தான். உளவியலில் பார்த்தீங்கன்னா 25 கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 70 கொஷின், 70 மதிப்பெண். நீங்கள் போலீஸ் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 60லேருந்து 65க்குள்ளே எடுத்தீங்கன்னா ஈஸியாக வந்து வேலை வாங்கிடலாம். மேக்ஸிமம் கட் ஆஃபே வந்து 58 பக்கம் தான் இருக்குது, 58 பக்கம் தான் இருக்கும். ஏன்னா வந்து எக்ஸாமோட கொஷின்ஸ் வந்து ஈஸியாக தான் கேட்பாங்க. ஏன்னா வந்து 6லேருந்து 10க்குள்ளே தான் வந்து கொஷின்ஸ் எடுக்க போகிறாங்க. அது வந்து உள்ளேருந்து டெப்த்தாகவும் வந்து கொஷின்ஸ் எடுக்க மாட்டாங்க. மேக்ஸிமம் வந்து புக் பேக்கு, பாக்ஸ் கொஷின் இல்லை ஓவரலாக வந்து முக்கியமான பாயிண்ட்டை மட்டும் தான் வந்து கேட்பாங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னாவே வந்து ஒரு 50 கொஷின்ஸ் பக்கம் வந்து ஈஸியாக ஸ்கோர் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அறிவியலும் படிக்கணும், சமூக அறிவியலும் படிக்கணும், ஃபுல்லாகவே வந்து படிக்கணும். எவ்வளோ வந்து எந்த டாபிக் வந்து முன்னுரிமை அதிகமாக கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பொது அறிவியலில் பாருங்கள். பொது அறிவியல்னால் சயின்ஸ் தான். சயின்ஸில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 10லேருந்து 12 கொஷின் வரைக்கும் கேட்குறாங்க மேக்ஸிமம். இதுதான் வந்து ப்ரீவியஸாக வந்து கேட்டிருக்காங்க. இயற்பியலில் பார்த்தீங்கன்னா 3லேருந்து 4 கொஷினும், வேதியியலில் பார்த்தீங்கன்னா அதே தான் 3லேருந்து 4 கொஷின் வந்து கேட்குறாங்க. உயிரியல்னா பயாலஜி, பயாலஜியில் வந்து 4லேருந்து 5 கொஷின் வந்து கேட்குறாங்க. மொத்தம் வந்து ஒரு 10 to 12 question maximum. மிஞ்சி பண்ணிங்கன்னா ஒரு கொஷின் எக்ஸ்ட்ரா இருக்கலாம், ஒரு கொஷின் கம்மியாக கேட்கலாம், அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சமூக அறிவியல் பாருங்கள். சமூக அறிவியல்னா சோசியல் சயின்ஸில் 27 கொஷின் வந்து 29 கொஷின்ஸ் வரைக்கும் கேட்குறாங்க. வரலாறு பார்த்தீங்கன்னா 9 கொஷினும், புவியியலில் வந்து 9 கொஷினும், இந்திய அரசியலமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா 4 கொஷின் வந்து கேட்குறாங்க. பொருளாதாரத்தில் வந்து 5 கொஷின் வந்து கேட்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பொது அறிவு நடப்பு கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ்ல வந்து 8லேருந்து 9 கொஷின் வரைக்கும் கேட்டிருக்காங்க. அது லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா 5 கொஷின்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க, ஹையஸ்ட்டாக வந்து கேட்கல. மேக்ஸிமம் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஹையஸ்ட்டாக வந்து கேட்க மாட்டாங்க. உங்களுக்கு வந்து ஒரு 5 கொஸ்டின்லேருந்து ஒரு 9 கொஸ்டின்குள்ளே கேட்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2022ல் வந்து எப்படி வந்து கொஷின் கேட்டிருக்காங்க, எந்த லெசனில் வந்து கொஷின் எடுத்திருக்காங்க, அது வந்து கொடுத்துருக்கோம். 23 தான் எடுத்திருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து 22 வந்து பார்ப்போம், லாஸ்ட்டாக வந்து 23 வந்து பார்ப்போம். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து பொதுறிவோட சிலபஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஃபுல்லாகவே வந்து 10th standard தான் வந்து கேட்குறாங்க. மேக்ஸிமம் வந்து 11th வந்து கேட்டதே இல்லை, கீழே வந்து கொடுத்துருக்கோம். அப்போ பாருங்கள்.
மொத்தமாக வந்து இப்போ இயற்பியல்னால் வந்து அந்த டாபிக் படிக்கணுமா அப்படிலாம் டிஎன்பிஎஸ்சி மாதிரிலாம் வந்து ஒரு குறிப்பிட்ட டாப்பிக்கில் மென்ஷன் பண்ணி கொடுக்கல. இயற்பியல், வேதியியல், உயிரியல், சூழ்நிலையியல், உணவு மற்றும் ஊட்டச்சத்தியல்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. 6த்துலேருந்து 10th வரைக்கும் எல்லா லெசனையும் வந்து நீங்கள் படிக்கிற மாதிரி தான் இருக்கும். மேக்ஸிமம் வந்து ஃபஸ்ட்டு வந்து புக் பேக்கும் பாக்ஸ் கொஷினும் படிக்காமல் வந்து எக்ஸாமுக்கே போயிடாதீங்க. சிலபஸ் பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம், விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2022 வந்து எந்த பேஸில் வந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். ஜென்ரல் நாலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா 45 கொஷின்ஸ் வந்து கேட்குறதா மாடல் கொஷின் பேப்பரில் வந்து கொடுத்துருக்காங்க. மாடல் கொஷின் பேப்பரில் எப்படி கேட்டிருக்காங்கன்னா, அறிவியல் வந்து பார்த்தீங்கன்னா 10 கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. அதில் இயற்பியல் 3, வேதியியல் 3, உயிரியல் வந்து 4 கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. அதே வந்து சோசியல் சயின்ஸில் பார்த்தீங்கன்னா 27 கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. வரலாறுல 9 கொஷினும், புவியியலில் 9 கொஷினும், குடிமியல் மற்றும் பொருளாதாரத்தில் பார்த்தீங்கன்னா 9 கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. அதே வந்து கரண்ட் அஃபேர்ஸ்ல வந்து 8 கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. இது வந்து எதில் கேட்டிருக்காங்கன்னா TNUSRBயில் வந்து மாடல் கொஷின் பேப்பர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த கொஷினில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேஸில் தான் வந்து கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மெயின் எக்ஸாம் வந்து எந்த பேஸில் வந்து கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அறிவியலில் வந்து 13 கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. அதில் வந்து இயற்பியலில் வந்து 5 கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. அதே வந்து வேதியியல் வந்து 3 கொஷின், அடுத்து வந்து உயிரியல் வந்து பார்த்தீங்கன்னா 5 கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. மொத்தம் வந்து 13 கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு சோசியல் சயின்ஸில் பார்த்தீங்கன்னா வரலாறுல 9 கொஷின் சொன்ன மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. புவியியலில் வந்து 9 கொஷின் கொடுத்துருக்காங்க, 8 கொஷின் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து குடிமியல் மற்றும் பொருளாதாரத்தில் வந்து 9 கொஷின் வந்து கேட்குற சொல்லியிருக்காங்க. ஒரு கொஷின் எக்ஸ்ட்ரா வந்து சேர்த்து 10 கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. கரண்ட் அஃபேர்ஸில் வந்து 5 கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. 8 கொஷின் வந்து கேட்குறவங்க அதான் 8 கொஷின் வந்து கேட்குறதா சொல்லியிருந்தாங்க, ஆனால் வந்து 5 கொஷின் கேட்டிருக்காங்க. கரண்ட் அஃபேர்ஸ் வந்து மேக்ஸிமம் வந்து 5 கொஷின் வந்து 8 கொஷின்குள்ளே தான் கேட்பாங்க, அதிகமாக கேட்க மாட்டாங்க. ஒரு கொஷின் 2 கொஷின் வந்து டாபிக்ஸில் வந்து டிஃப்ரெண்ட் ஆகலாம். பார்த்தீங்கன்னா இப்போ அறிவியல் வந்து எந்தெந்த லெசனில் வந்து கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். இப்போ வந்து இயற்பியலில் எந்தெந்த டேர்மில் வந்து எவ்வளோ கொஷின் வந்து கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். 6த்தில் வந்து ஒரு கொஷினும், 7த்தில் வந்து 2 கொஷினும், 8த்தில் வந்து ஒரு கொஷினும், 9த்தில் வந்து ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. 10த்தில் வந்து கேட்கல. அதே வேதியியலில் பார்த்தீங்கன்னா 8த்தில் மட்டும் வந்து 3 கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. பயாலஜியில் பார்த்தீங்கன்னா 6த்தில் ஒரு கொஷினும், 8த்தில் ஒரு கொஷினும், 9த்தில் வந்து 2 கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. 10த்தில் வந்து ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. மொத்தம் 5 கொஷின் கேட்டிருக்காங்க. இதுக்கான வந்து இந்த கொஷினில் வந்து எங்கே கேட்டிருக்காங்க, இதுக்கு ப்ரூஃப் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பதிவு வந்து அப்லோட் பண்ணுறோம். இந்த ஒரு கொஷின் வந்து நம்ம கொஷின் பார்த்துட்டு இந்த கொஷின் வந்து புத்தகத்தில் வந்து எங்கே கேட்டிருக்காங்களோ அது வந்து கொஷின் ஆன்சராக வந்து பார்த்துட்டு வரலாம். அறிவியலில் பார்த்தீங்கன்னா இன்சைட் கொஷின் வந்து 8 கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. பாக்ஸ் கொஷின் பார்த்தீங்கன்னா 4 கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. புக் பேக் வந்து ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சோசியல் சயின்ஸ் வந்து பாருங்கள். வரலாறுல வந்து 6த்தில் வந்து 2 கொஷினும், 7த்தில் வந்து 4 கொஷினும், 8த்தில் வந்து 2 கொஷினும், 9த்தில் வந்து கேட்கல, 10த்தில் வந்து ஒரு கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. அதே வந்து புவியியல் வந்து 6த்தில் வந்து 3 கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. 10த்தில் வந்து 5 கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா 6th வந்து 3 கொஷினும், 9th ஒரு கொஷினும், 10th வந்து 2 கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. பொருளாதாரத்தில் பார்த்தீங்கன்னா 8த்லேயும் 9த்லேயும் வந்து 2 2 வந்து 8த்லேயும் 9த்லேயும் வந்து 2 2 கொஷின் வந்து 4 கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. இப்போ வந்து சோசியல் சயின்ஸில் பார்த்தீங்கன்னா இன்சைட் கொஷின் பார்த்தீங்கன்னா 17 வந்து கேட்டிருக்காங்க. பாக்ஸ் கொஷின் பார்த்தீங்கன்னா 8 கேட்டிருக்காங்க. புக் பேக் பார்த்தீங்கன்னா ஒரு கொஷினும், மேப்லேருந்து ஒரு கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நடப்பு நிகழ்வு கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தீங்கன்னா 5 கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. அந்த கரண்ட் அஃபேர்ஸ் வந்து லாஸ்ட்டாக வந்து 6 மந்த்தில் வந்து என்ன நடக்குதோ அந்த கரண்ட் அஃபேர்ஸ் ஃபுல்லாக வந்து படிச்சுக்காங்க. மேக்ஸிமம் வந்து 6 மந்த் இல்லாமல் 1 இயர் வந்து படிக்க பாருங்கள். நம்ம பிசிக்காக வந்து கிளாஸஸ் வந்து கலெக்ட் பண்ணலாம்னு இருக்கோம். நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணலாம். நம்ம டெலிகிராம் சேனல் வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. வீடியோ ஃபுல்லாக வந்து யூடியூப் சேனல் அப்லோட் பண்ணிட்டு லிங்க் ஃபுல்லாகவே வந்து லிங்க் அண்ட் PDF ஃபுல்லாகவே வந்து நம்ம டெலிகிராம் சேனல் தான் வந்து ப்ரொவைட் பண்ண போகிறோம். நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பதிவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கேன், விசிட் பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து பிசிக்கு படிக்கிறதா இருந்தால் 6த்லேருந்து 10த்துக்குள்ளே மட்டுமே படிங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து எங்கேயும் படிக்க தேவையில்லை. ஏன்னா வந்து இங்கே 11th 12th ஒரு கொஷின் வந்து கேட்கல. இதோட ப்ரூஃபும் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பதிவில் வந்து அப்லோட் பண்ணுறதா சொல்லியிருக்கோம். நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து சோசியல் சயின்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு சயின்ஸ் வந்து பாருங்கள். நம்ம வந்து கிளாஸஸ் அந்த கொஷின்ஸ்லாம் வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ பதிவு வந்து பார்த்துட்டு வரலாம். நம்ம டெலிகிராம் சேனல் வந்து ஜாயின் பண்ணலாம். நம்ம டெலிகிராம் சேனல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.